சாரோனின் ரோஜா இவர் பரிபூரண அழகுள்ளவர். சாரோனின் ரோஜா இவர் பரிபூரண அழகுள்ளவர். அன்பு தோழர் என்பேன், ஆற்றும் துணைவர் என்பேன். அன்பு தோழர் என்பேன், ஆற்றம் துணைவர் என்பேன். இன்பநேசரை நான் கண்டேன், இன்பநேசரை நான் கண்டேன். காடானாலும் மேடானாலும் கர்த்தரின் பின்னே போகத் துணிந்தேன். காடானாலும் மேடானாலும் கர்த்தரின் பின்னே போக துணிந்தேன். சாரோனின் ரோஜா இவர் பரிபூரண அழகுள்ளவர். சாரோனின் ரோஜா இவர் பரிபூரண அழகுள்ளவர். நேசரை அறியா தேசமுண்டு, பாசமை செல்ல யார்தான் உண்டு? நேசரை அறியா தேசமுண்டு, பாசமை செல்ல யார்தான் உண்டு? தாகமாய் வாடிடம் கர்த்தருக்காய், தாகமாய் வாடிடம் கர்த்தருக்காய், சிலுவையை சுமந்து முன் செல்வோர் யார்? காடானாலும் மேடானாலும் கர்த்தரின் பின்னே போக துணிந்தேன். காடானாலும் மேடானாலும் கர்த்தரின் பின்னே போக துணிந்தேன். சாரோனின் ரோஜா இவர் பரிபூரண அழகுள்ள. சாரோனின் ரோஜா இவர் பரிபூரண அழகுள்ளவர்.